வந்து சொல். அது வந்து மூன்று வகைப்படும் அரபியை பொறுத்த வரைக்கும். நம்பர் 1 என்னன்னா இஸ்மு, பெயர் சொல். நம்பர் இஸ்முக்கு என்ன தெரியுமா? பெயர் சொல். இஸ்முனா என்னன்னா பெயர் சொல். அப்படின்னா என்னன்றதை நான் உங்களுக்கு விளக்குறேன். நம்பர் 2 என்னன்னா ஃபிஅல். ஃபிஅல் அப்படின்னா என்னன்னா வினை சொல். ஓகேங்களா? நம்பர் 3 என்னன்னா ஹர்ஃப். ஹர்ஃப்னா என்னன்னா இடைச்சொல். அரபை பொறுத்த வரைக்கும் மொத்த அரபு வார்த்தையும் மூணே மூணு டைப்பா மட்டும்தான் பிரிக்கணும். இஸ்மு, ஃபியாலு, ஹர்ஃப். இது களிமா மூன்று வகை. இதை கம்பேரிட்டிவா தமிழ்ல நம்ம பார்த்தோம்னா சொல் 4 வகைப்படும். சொல் எத்தனை வகையா தமிழ்ல பிரிக்கிறாங்கன்னா 4 வகையா பிரிக்கிறாங்க. பெயர் சொல். பெயர் சொல்னா நம்ம இஸ்மு தான். ஓகேங்களா? அடுத்து